அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் இந்த தென்னோலையை வச்சு ஒரு சின்ன ஒரு சுளகு, எங்களோட இடத்த சுளகுன்னு தான் சொல்லுவீனா, உங்களோட இடத்த என்ன மாதிரி அதுக்கு பேரோ தெரியாது. சின்ன ஒரு சுளகு, அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த ஈக்கங்களுக்கு தேவையில்லை, ஓலை மட்டும்தான் தேவை. ஈக்கெல்லாம் கிழிச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த அடிகளையும் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டணும். அடியையும் வெட்டி மேல் நுனியையும் ஆக சின்னதாக இருக்குது, அதையும் கொஞ்சம் வெட்டி விடுவோம். இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். இதுக்கு இப்போ ஒரு பக்கம் 8 ஓலை, மற்ற பக்கமும் அதே மாதிரி ஓலை அடுக்க போகிறோம். இனி அடுத்தது கீழே கிடக்கிற நாளையும் எடுப்போம். அடுத்தது கீழே கிடக்கிறது ஒன்றை விட்டு ஒன்று மாறி இப்படியே 8 ஓலையும் அடுக்கினா சரி. இடைவெளிகள் கிடந்தா இப்படி இதில் இறுக்கி கொடுக்கணும். இடைவெளியோட பின்னினா அது பேருந்து ஆக லூஸாக போயிடும். இடைவெளிகள் இருந்தால் இறுக்கி விடுங்க. இப்போ இந்த ஓலைகள் இறுக்கமாக இருக்கிறதுக்காக இதை நான் இப்படி மடித்து கொழுவ போகிறேன். கொழுவி திருப்பி கொழுவி விட்டால் எங்களுக்கு இழுத்து கலட்ட சுகமாக கலட்டலாம். பின்னி கொண்டு போய்க்க இந்த ஓலை தேவைப்பட்டுதுண்டா இப்படி கொழுவினதை இப்படி திருப்பி டப்பண்டு இழுத்து விட வந்துடும். அதால் கலட்டக்கூடிய விதமாக தான் நாங்கள் இதை இப்போ கொழுவி விடுறோம். இந்த பக்கம் ஓலியல் கலையாமல் இருக்கும் இந்த இதை கொழுவி விட்டால். அதே மாதிரி இந்த பக்கமும் கொழுவலாம். கிளிப்புகள் போட்டு விட்டாலும் இருக்கும், கிளிப்பு இல்லாதவ இப்படியும் கொழுவி விட்டீங்கண்டா சுகமாக கலட்டக்கூடியதாக இருக்கும். ரெண்டு பக்கமும் 8 ஓலை வச்சாச்சு. இப்போ இந்த பக்கத்துக்கு ஒரு விளிம்பு கட்ட போகிறோம். அதுக்கு கீழே கிடக்கிற ஓலைகளை எடுப்போம். கீழே கிடக்கிற ஓலைகளை எடுத்து இந்த கரை ஓலையை இப்படி மடிப்போம். இந்த பக்கம் இருக்கிற ஓலையை இப்படி மடிப்போம்.
அடுத்ததே இப்படியே மடிப்போம். இதை இப்படி மடிக்கிறோம். இந்த பக்கத்தானே இப்படியே மடித்து அதுக்கு கீழே விடுறோம். எங்களோட ஓலைகள் கொஞ்சம் இந்த மரம் நோய் அதுகள் வந்ததால் ஓலைகள் கொஞ்சம் புளியாத்தான் கிடக்குது. பின்னல் எங்களுக்கு சரியாக இருந்தால் சரிதானே. மூளை கட்ட போகிறோம். இந்த ஓலையை இப்படி மடித்து இந்த ஓலையை கீழால் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து இதுக்கு கோக்க போகிறோம். இப்படி கொண்டு வந்து இந்த ஓலையை கீழால் கோத்தெடுக்கிறோம். இப்போ இந்த பக்கம் இருக்குது, இதை பின்பக்கமாக கொழுவ போகிறோம். மூளை வந்துட்டுது. ஒரு பக்கம்தான் இந்த மடிப்பு மடித்து மூளை காட்டினாங்க. இப்போ மூன்று பக்கமும் இருக்குது. இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம். இதுக்கு பக்கத்தை இந்த பக்கத்தை இப்போ நாங்கள் மடிக்க போகிறோம். இதில் மடித்த மாதிரி தான் இந்த பக்கமும் மடிக்க போகிறோம். இந்த பக்கமும் 8 ஓலை கிடக்குது. நாங்கள் இந்த கலராமல் கொழுவின இதுகளை இழுத்தெடுத்து விடுவோம். இந்த பக்கம்தான் இப்போ செய்ய போகிறோம். இப்போ கீழே கிடக்கிறதுகளை எடுப்போம். இந்த பக்கம் ஓலையை இப்படி மடிக்கிறேன். இந்த பக்கம் ஓலையை இப்படி மடித்து அது கீழே விடுறேன். அந்த பக்கம் பின்னின மாதிரி தான். இனி அடுத்தது இந்த பக்கம் ஓலையை மடித்து கீழே விட்டு கொண்டு இந்த பக்கம் ஓலையை மேலால் இப்படி மடிக்கிறோம். இந்த பக்கம் முதல் மடிச்சாயினா இந்த பக்கம் முதல் மடிச்சாயினா அந்த ஓலையை மேலே கீழே விட்டீங்கன்ட்டு அது சரி. இந்த பக்கமும் முதல் எடுக்கலாம். இப்போ கடைசி இப்போ 2 ஓலை மட்டும்தான் வந்திருக்கு. அப்போ இது இந்த மூளை கட்டின மாதிரி இதுக்கும் மூளை கட்டணும். மூளை கட்டுறது பாருங்கோ. இப்போ 2 ஓலையையும் எடுத்து இந்த ஓலையை அப்படி மேலால் மடிக்க போகிறோம். இந்த ஓலையை கீழால் மடித்து திருப்பி முன்னுக்கே கொண்டு வரணும். முன்னுக்கு கொண்டாந்து இந்த ஓலைக்குள்ளால கொஞ்சம் கோத்து எடுக்கிறோம்.
இந்த ஓலையை இப்படியே கொண்டு போய் பின்பக்கமாக கோத்து இதுக்குள்ளாலே எடுக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு இங்கே அடிதான் கிடக்குது. அடி ரெண்டு பக்கமும் இருக்குது. இந்த ரெண்டு பக்கமும் விளிம்பு கட்டியாச்சு. இந்த பக்கத்துக்கு இப்போ மூளை மடிக்க போகிறோம். இந்த கொழுவினதுகளை கழட்டி விடுவோம். 1 2 3 4 அஞ்சாவது ஓலையை எடுத்து இப்படி மடித்து பின்ன போகிறோம். இனி அடுத்தது ஆறாவது ஓலை. சுளகுக்கு மூளை இருக்குத்தானே, அது மாதிரி இதுக்கு மூளை வரணும். கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் பேந்து பின்னி போட்டும் இருக்கலாம் ஓலைகள். இங்கே பாருங்க, இதுக்கு இப்போ மூளை வந்துட்டுது. பின்னினது கலராமல் இருக்கிறதுக்காக கிளிப்பை போட்டு விடுவோம். மற்ற பக்கம் மூளை மடிக்க போகிறோம். அஞ்சாவதை தான் மடிக்க போகிறோம். 8 ஓலியண்டா மூளை மடிக்கிறதுக்கு அஞ்சாவது தான் எடுக்கணும். அரைவாசி 4, அதுக்கு அடுத்த ஓலை. 4 ஓலையும் பின்னியாச்சு. மூளைக்கு இதில் கொஞ்சம் இறுக்கினா சரி. இப்போ போட்டு விடுவோம். ரெண்டு மூலையும் வந்துட்டுது. இப்போ இந்த விளிம்போட சேர்த்து இப்படி விளிம்பை கொண்டு போக போகிறோம். இந்த ஓலையை இப்படியே கீழ்ப்பக்கம் கோக்குறோம். அடுத்த ஓலை, அடுத்த ஓலையும் அதே நேருக்கு இப்படியே கீழ்ப்பக்கம் கோக்குறோம். அடுத்த ஓலை பாருங்க, இந்த விளிம்பு எப்படி வருதுண்டு அப்படியே நேருக்கு வருது. இப்படியே சுற்றி இந்த நேருக்கு வரும். இப்போ பின்னி கொண்டு போவோம். கிளிப்பையும் கலட்டிட்டு அந்த நேருக்கு வந்துடுது. அப்படியே இதில் பார்த்து கொஞ்சம் இறுக்கி விட்டீங்கண்டா சரி. இருக்கைக்கு ரெண்டு ஓலையும் பிடிச்சு இறுக்கினீங்கண்டா இறுகிடும்.
இனிமே இந்த ஓலைகளை இப்படியே பொத்தி போட்டு வெட்டுவோம். பின்பக்கம் எல்லாம் பொத்தியாச்சு. இனி முன்பக்கம்தான் பொத்தி எடுக்க போகிறோம். இந்த முன்பக்க ஓலைகளையும் மடிக்க போகிறோம். இதுகளையும் இப்படியே பின்பக்கமாக தான் அந்த ஓலை எந்த வளம் இருக்குதோ அந்த வளத்துக்கே கோத்து பின்னி விட்டால் சரி. இந்த ஓலையை உள்ளுக்கும் மடித்து பொத்தையில அது இது இருக்கிற பார்த்தா அது வழியால வர்ற பக்கம் அப்படியே வழியால் போக்குறது. பாருங்க உங்களோட சுளகு எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரி மூலிகளும் வச்சு எங்களோட சுளகில கிடைக்கிற சத்தம் எப்படி கேட்குதுன்னு பாருங்கோ. எங்களோட குட்டி சுளகு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கோ. இது எங்கட இடத்துல சுளகண்டுன்னு சொல்லுவினம், முறமண்டுன்னு சொல்லுவினம், குல்லமண்டுன்னு சொல்லுவினம். உங்களோட இடங்கள்ல இதுகளுக்கு என்ன பேரோ தெரியல. 8 ஓலை தான் இதுக்கு நான் எடுத்தது. 2 மூலையும் வச்சு விளிம்பும் வச்சு நல்ல அழகான குட்டி சுளகு கொண்டு வந்திருக்கு. நீங்களும் இப்படி செய்து பார்க்கலாம், எப்படி வருகுதுன்னு செய்து பாருங்கோ. பார்த்து கொமெண்ட்ஸுகள்லையும் போடுங்கோ. கூட சரி பிள்ளைகள் என்ன மாதிரி இருக்குன்னு போட்டால் நானும் அறியலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.